அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர் நியூயார்க் மேயரானால் நியூயார்க் அழியும். அவர் ஒரு கம்யூனிச சித்தாந்தவாதி. அவர் மேயரானார் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து என்று சொல்லி அவரை நாடு கடத்துவேன், அவரை இங்கே இருக்க விட மாட்டேன், அங்கே நியூயார்க்குக்கு வரக்கூடிய நிதிகளை தடை செய்வேன் என்று சொல்லி டொனால்டு ட்ரம்ப் ட்ரம்ப்ல ட்ரம்ம தம்மட்டம் அடித்துக் கொண்டிருந்தார். அந்த ட்ரம்முக்கு நங்கு நங்குன்னு மண்டையில கொட்டும் விதமாக ஜஹரான் மம்தானி. உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா?
எத்தனை லட்சம் கஸ்டமர் வியூஸ் போயிருக்கு, எத்தனை கஸ்டமர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்கிற அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் உங்கள் கரங்களில் கொடுத்துருவோம். பிறகு என்னங்க, கஸ்டமரை கொடுக்குறது எங்கள் வேலை, கன்வெர்ட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்கள் வேலை.
அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஜஹரான் மம்தானி என்ன செய்திருக்கிறார்? மேயராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு எரிச்ச தாங்க முடியல, கடுப்பு தாங்க முடியல. 51% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், 11% யூதர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் அதை விட குறைவாக இருக்கிறார்கள். எப்படி இவங்கனால ஜெயிக்க முடிஞ்சுச்சு? எப்படி இவர் ஜெயிச்சாரு? இரண்டாவது, தன்னை ஒரு முஸ்லிம், முஸ்லிம் அப்படின்னு பகிரங்கமாக மேடைகளில் ஜெயித்த உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆம் முஸ்லிம். ஃபர்ஸ்ட் நான் முஸ்லிம். இரண்டாவது இந்தியாவினுடைய வம்சாவளி, குஜராத்ல அவர் அப்பா பிறந்தாரு. அப்ப இன்னும் சொல்ல போனா அவருடைய தாயார் என்ன செய்யறாங்கன்னா ஒரு சினி ஃபீல்டு ஒரு பாடகியாக இருக்கிறாங்க. தந்தையார் வந்து பொலிட்டிக்கல்ல அவர் என்ன செய்யறார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வித்வானாக இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஜெயிச்சு வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப இன்னும் சொல்ல போனா ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்குல்ல, அதுலதான் மேயர் வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க. 2 முறை மேயர் வேட்பாளராக நிப்பாட்டியவரை ஜெயிச்சு ஜஹரான் மம்தானி என்ன பண்றாருன்னா இவர் அதுல ஜெயிக்கிறாரு. அவர் இந்த வயசு, அவர் ஒரு பாடகராகவும் இருக்கிறாரு. இரண்டாவதாக அவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஃபேமஸா அந்த மாதிரியான ஒரு நல்ல கருத்துக்களை, மக்களுக்கு தேவையான கருத்துக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. அதுலயும் அவர் ஃபேமஸ் ஆகுறாரு. அரசியலையும் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறாரு.
பழுத்து பழந்திண்டு கொட்டை போட்ட ஆட்களை எல்லாம் பட்டைய நாமத்தையும் போட்டு அனுப்பிட்டாரு வீட்டுக்கு. இந்த வந்தவொடனே அவர் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றுவார் அப்படின்னா, அவர் சொல்றாரு வாக்குறுதியில டிஃபரெண்டா சொல்றாரு. என்னன்னா கார்பரேட்டுகள் இருந்து என்ன செய்யறாருனாக்கா நிதிகளை வசூல் பண்ணி மக்களுக்கு கொடுக்குறாரு, இலவச பஸ் விடுறோங்கிறாரு, ரோட சூப்பரா போடுறோம் அப்படிங்கிறாரு, அதே மாதிரி காலேஜ் கட்டி இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குழந்தைகளை வளர்க்கறதுக்கு அதுக்கு தனியாக நிதி ஒதுக்கி அதுக்கு உண்டான திட்டங்களை வகுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி வந்து மக்களோடு மக்களாக அவர் வலம் வர்றாரு. பள்ளியாசல போய் தொழுதுட்டு வர்றாரு. தொழுதுட்டு வந்து என்ன செய்யறாருனாக்கா மக்கள்கிட்ட வந்து உரையாடுறாரு. மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஊழியராக அவர் மாறுறாரு. அதான் மக்களுக்கு பிடிச்சதே. மக்களுக்கு அதிகமாக இவரை பிடிச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவரை கொண்டு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முஸ்லீமாக இருந்தாலும் நான் கம்யூனிசம் சொல்லக்கூடிய அந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் நல்ல கருத்து எங்க இருந்தாலும் எடுத்துக்கலாம்ல, அதை நான் அங்கே நிறைவேற்றுவேன், அங்கே வந்து நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லி மக்களின் பிரதிநிதியாக அவர் மாறி இருக்கிறார். அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. நாளைக்கு வந்து ட்ரம்ப் இருக்கக்கூடிய இடத்த கூட மம்தானியால பிடிக்க முடிஞ்சாலும் பிடிக்க முடிஞ்ச போல இருக்கு. ஏன்னா மக்கள் தானே, மக்கள் புரட்சி ஏற்பட்டால் எவ்வளவு பெரிய மண்டக்கணம் முடிச்சவனா இருந்தாலும் மண்டையில கொட்டி மக்கள் உட்கார வச்சிருவாங்க. அப்ப இன்னும் சொல்ல போனா மோடியை வந்து கிரிமினல்னு சொல்லி சொல்றாரு. ஜவஹர்லால் நேர புகழ்ந்து பேசி அவர் என்ன செய்யறாருனாக்கா பதவி ஏற்கும் போது அவர் பேசி சொல்றாரு இப்படியான. ஏன்னா குஜராத்ல, ஏன்னா இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீன விஷயங்களுக்காக அவர் பேசுறாரு, அதுலதான் அவர் ஃபேமஸ் ஆனாரு. குஜராத்ல வந்து முஸ்லிம்களை கொன்று குவிச்சதுனால நெதன்யாகுவும் மோடியும் வேற வேற இல்ல அப்படிங்கிறதையும் விஷயத்தையும் பதிவு பண்றாரு. ரெண்டு பேருமே அக்யூஸ்ட் தான். நெதன்யாகு இங்க வந்தாருனாக்க நான் அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நெதன்யாகுக்கு எதிராக அவங்களும் சேர்ந்துதான் இவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கருல்லா மக்கருல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கரின், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள். பல சூழ்ச்சிகளை எல்லாம் உடைத்து தகர்த்து எறிந்து அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்லாஹ் is the biggest planner என்பதை அல்லாஹ் நிரூபித்திருக்கிறான். ஜஹரானுடைய இந்த விஷயத்திலே, இந்த தேர்தலில் அவருக்காக பிரார்த்தனை செய்வோம். இன்னும் இவர் வளர வேண்டும், அமெரிக்காவுடைய அதிபராக அவர் வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.